கரைக்கு சில பேர் போடுறது இல்லை, என்ன காரணம் தேசி புளிய வண்டினா.
புளி விலையும் கூடினோன்னா பரவாயில்லை, புளி புளிக்குதும் இல்லையே இப்போ சில நேரங்களில் விலை கூடினோன்னு.
ஆனால் இந்த புளி நல்ல புளியை தான்
ஓகே, இது வந்து சற்று தவிர சில டைமில் மீன்கள் இல்லாத நேரத்தில் எடுத்து பாவிப்போம், இல்லையடா அப்படியே இருக்குமே. என்ன குடும்பங்கள் பார்க்கும் பொழுது 3000 ரூபா மேசனுக்கு, 2500 ரூபா கூலி, 3000 2800 ரூபா அப்படிலாம் போகுது சாப்பாடெல்லாம். ஆனால் அதில் தான் அரிசி, ஒரு கிலோ அரிசி இப்போ வந்து பார்த்துருப்பீங்க, ஒரு கிலோ அரிசி வந்து 280 ரூபா, ஒரு தேங்காய் 200 ரூபா, அப்போ 480 ரூபா. கால் கிலோ புளி எவ்வளவு? 500 ரூபா. கால் கிலோ புளி 500 ரூபாண்டாலும் சரி, 100 கிராம் புளியை தான் வாங்குங்க.
அவங்களுக்கு கஷ்டமா இருக்கும். ஆனா இப்ப அந்த ஒரு அரசாங்கம் ஒரு திட்டம் ஒன்று கொண்டு வந்துருக்குறாங்க தெரியுமா?
என்ன திட்டம்?
என்னன்னு சொன்னால் நம்ம நலம்புரி கிடைக்கிறார்களுக்கு ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் வருஷத்துக்கு ஒரு 6000 ரூபாய் காசு கொடுக்குறாங்க. அந்த புத்தரிசி.
ஓகே, இது என்ன என்ன எந்த ஐட்டம்? புத்தரிசி என்ன விலை? முக்கியமான பொருள். அனைவருக்கும் வணக்கம், நான் சுமன்.
நான் சர்மி
அதாச்சும் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான். இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை அப்படி எங்களோட அணுவிட்ட இருக்கிற லண்டன் அம்மா வந்து எல்லோரும் எங்களோட ஃபேமிலி எல்லாரையுமே வந்து கூப்பிட்டு ஒரு கூழ் காய்ச்சி குடிக்கணுமன்றது.
கூழ்வாய்
கூழ் என்றாலே இந்த எல்லா சேர்வனையும் சேர்ந்தது தான் கூழ். அதே மாதிரி நாங்களும் எல்லாரும் சேர்ந்து அந்த கூழை குடிச்சிட்டு வரும் பொழுது
எல்லா சேர்வையுடன் எல்லாரும் சேர்ந்து குடித்த கூழ்.
சந்தோஷமாக இருந்துச்சு. இது உண்மைக்குமே சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு பக்கம் எனக்கு நித்திர தூங்குது. இது
நான் அதில் கதிரையில் வழியில் இருந்தேன், கரண்ட் இல்லை, நித்திரையாகவே போயிட்டு.
இங்கே வந்து சனி ஞாயிறு ரெண்டா உண்மைக்குமே வந்து கரண்டை வந்து நிப்பாட்டுறாங்க. அப்போ இப்போ தாமே கூழெல்லாம் குடிச்சிட்டு அப்படியே வந்து நிற்கிறேன். நான் கராச்சியில் வேலை செஞ்சோன்றது, நான் கொஞ்சம் போய் கடையில் வேலை செஞ்சோன்னுட்டு அப்படியே கூழும் குடிச்சிட்டு இப்போ வந்து வீட்டை நிற்க கரண்ட் இல்லை. இப்போ தான் வந்து கரண்ட் வந்துருந்துச்சு. உண்மைக்குமே வந்து வீடியோ இன்றைக்கு வந்து முக்கியமாக என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், எல்லாருக்குமே வந்து ஒரு சிலருக்கு வந்து இப்போ ஒரு சில சாமான் விலைகள் தெரியாது, எல்லாருக்கும் தெரியும். நாங்கள் வந்து ஒரு மாதத்தில் இருந்துட்டு சாமான்கள் வாங்கினாங்க. நான் போன மாதம் எல்லாம் சாமான் வாங்கியில்லை, நாங்கள் அது அன்றாடம் தான் வாங்கினாங்க. காரணம் என்று அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அன்றாடம் தான் வாங்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு.
அன்றாடம் வாங்க செலவு கூட போய் கொண்டிருக்குது. அப்போ பார்த்துட்டு தான் நான் இந்த முறை சாமான் எடுப்போம் என்ற முடிவு பண்ண நடுவரம் எடுத்துக்கொண்டிருக்கிறபடி எங்களுக்கு தெரியல. அப்புறம் அன்றாடம் வாங்க போய்க்குள்ள சணல் ஆச்சா காசு போய் கொண்டிருக்குது.
உண்மையிலேயே என்னென்னு சொல்கிறது, கூலி வேலை செய்கிறவங்க வந்து இப்போ கூலி வேலை செஞ்சு நாளாந்தம் அந்த காலத்தில் எங்களுடைய அப்பா அம்மாக்கள் வேலை பிள்ளைகளை பெற்று என்ன மாதிரி வளர்த்தாங்களோ எனக்கு தெரியல. உண்மைக்குமே இப்போ அதை இப்போ இந்த வயசில் நாங்கள் அதை நினைச்சு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் சில பேர் வந்து அது அக்கறை இல்லாமல் இருக்காரு, அக்கறையே இல்லை, பிள்ளையை பெற்றாச்சு மனுஷி சாப்பாடு ஏதோ போடுறார், பிள்ளைகள் படிச்சதோ இல்லை இல்லையோன்ற மாதிரி திரிகிறார்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் எல்லாரையும் சொல்லல, நிறைய பேர் இருக்கிறாங்க. அதில் நான் கண்ணில் கண்டிருக்கிறேன். உண்மையிலேயே சாமான்கள் வந்து சரியான விலை கூட. இப்போ இந்த ஸ்ரீலங்கா பொறுத்ததில் இங்கே வந்து வாழ்கிறதுன்றது வந்து உண்மையிலேயே வந்து சாப்பாட்டு சாமானை வாங்கி அன்றாடம் சாப்பிட்றது ஒரு ஒரு
புளி விலையாக கிடக்குது. அதே மாதிரி அரிசி விலை, தேங்காய் விலை, முக்கியமான பொருட்கள்லாம் பருவடியும் விலை இருக்குது.
சர்வசாதாரணமாக ஒரு குடும்பத்தில் ஒரு 3 பிள்ளைகள், ஒரு 3 பிள்ளை, தாய் தகப்பன் 5 பேர் ரெண்டுக்கு நான் வந்து வாழ்கிறதுன்னு சொன்னாலே 3 பிள்ளைகளை படிக்க வைக்கணும், அப்புறம் வங்காள வேலைக்கு உரியது எல்லாத்தையுமே வந்து செய்யணும்னு சொன்னால் உண்மையிலேயே இப்போ வந்து இருக்கிற உழைப்பின் நிமித்தம் போதுமானதே இல்லை. என்னென்னு சொன்னால் சரியான விலையை தவிர எந்த விதமான ஒரு குறைவுமே இல்லாமல் இருக்குது. இப்போ எங்களுடைய இப்போ நாட்டுக்கு வந்து இப்போ இது மாறினா அப்புறம் இப்போ நாங்கள் நினைக்கிறோம் இப்போ நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டிருக்குது.
ஜனாதிபதி வந்து டக்குன்னு பொருளாக
கணக்கு விஷயங்கள் சொல்லப்போனால் இந்த போதைப் பொருட்கள் எல்லாமே வந்து முற்றிலும் இல்லாமல் போய் கொண்டிருக்குது. அது நல்ல ஒரு விஷயம், உண்மைக்குமே நல்ல விஷயம்.
நிறைய பாதுகாப்பு போட்டு நிறைய நடைமுறைகள் அமுல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. இப்போ அதையும் செயல்படுத்தி கொண்டிருக்கணும். ஆனால் பார்க்க சந்தோஷமாக இருக்குது. இப்போ ரோட்டுகளில் பார்த்தால் சண்டை சச்சரவுன்ற மாதிரி இல்லாமல் ஒரு அமைதியாக போய் கொண்டிருக்குது. என்ன
அப்போ இன்றைக்கு நாங்கள் இப்போ சாமான்கள் வாங்கி கொண்டு வந்திருக்கிறோம். அப்போ சாமான்கள் வாங்கி கொண்டு வந்திருக்கிறோம்னு சொன்னால் உண்மைக்குமே சில பேருக்கு தெரியாது. வெளிநாட்டிலேருந்து வரவங்க கூடி அம்மாடியோ ஸ்ரீலங்காவில் கூட இல்லையா 1000 ரூபா தான் கொடுத்தோம் நாங்கள், 1000 ரூபா முடிஞ்சுது டக்குன்ட்டு 2 சாமான் தான் வாங்கினேன்னு சொல்லினோம். அப்போ உண்மைக்குமே நாங்கள் என்ன சொல்கிறது, விலை தான். அது ஒன்று சாமானும் கொடுத்து வாங்கி பார்த்தா தான் அந்த பொறுமை தெரியும். ஓகே, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம், ஒவ்வொரு பொருட்களும் என்னென்ன விலைன்றதை. அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் யாராவது வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு தர ஒரு பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும். இப்போ வந்து பொருட்களுடைய விலைகளும் எப்படி என்றதையும் பார்க்கலாம். அப்படி இருக்க ஒரு சர்வசாதாரணமான ஒரு குடும்பத்தில் எப்படி வாழ்கிறாங்க என்றதை நீங்கள் கணிச்சு கொள்ளலாம் என்ன. ஓகே, அப்போ நான் வந்து இப்போ சாமானை கொண்டு வந்து இதில் வச்சுட்டு ஒவ்வொரு விலைகளை பற்றியும் சர்மி அக்கா உங்களுக்கு சொல்லி தருவா. ஓகே,
நான் ஜன்மியாக்காக
சரி. இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ முந்தி எல்லாம் நான் வந்து முதல் இப்போ வீடியோ செய்யும் பொழுது எங்களுக்கு வெளிநாட்டிலேருந்து நிறைய பேர் அந்த இப்படி தம்பி பொதி கொடுங்கன்னு சொல்லும் பொழுதெல்லாம் நான் வந்து 5000 ரூபா பொதி என்று கொடுத்துருப்பேன். அதே மாதிரி இப்போ இதில் இருக்கிற பொதி வந்து எவ்வளோ இருக்குமென்னு நினைக்கிறீங்களா? 5000 ரூபாக்குரிய பொதி தான் நாங்களும் இதில் வாங்கி கொண்டு வந்திருக்கிறோம். என்ன
5000 ரூபா போதியோ?
அப்போ எவ்வளோன்னு நீங்களே சொல்லுங்க. ஓகே, இப்போ இந்த பொதியை வந்து இப்போ ஏண்டா
5000 ரூபாண்டா ஸ்ரீலங்காவில் சாமான் மலிவண்ட அர்த்தம் அப்படின்னா.
நான் உண்மைக்குமே நான் வந்து வீட்டில் சாமான் வாங்குறபடியால் தான் நான் வந்து ஆட்களுக்கு நிவாரணங்கள் மாதிரி வந்து கொடுக்கும் பொழுதும் எங்களோட வீட்டுக்கு வாங்குற மாதிரி மிச்சம் பிடிச்சி சுருக்கமாக பொலிவான சாமான்களாக எல்லாம் வாங்கி கொண்டு கொடுக்குறேன்னா வச்சு சாப்பிடணுன்றதுக்காகத்தான் வாங்கி கொண்டு கொடுக்குறேன் நான். அதே மாதிரி இங்கே வந்து எல்லாத்தையும் கலந்து சர்மி வாங்கியிருக்குது. ஓகே, அப்போ என்னென்ன இது வாங்க எல்லாமே வந்து முக்கியமான ஒரு தேவைகள். நாங்கள் வந்து கொடுக்குறது வந்து சாப்பாட்டுக்கு மட்டுமா கொடுக்குறது, சாப்பாட்டுக்கு மட்டும். மற்றது உடுப்பு துவைக்கிறதுக்கு அதுக்குரிய இதுவரையும் வாங்கி கொடுக்குறாங்க. ஆனால் இதில் வந்து என்னென்ன வேணுந்துருக்குன்னு பார்ப்போம். இது என்ன சாமான் முதல்?
இது அரிசிமா, எங்களுக்கு புட்டா விற்கிறதுக்கு 5 கிலோமா.
இது அரிசிமா. எத்தனை கிலோ? 5 கிலோ அரிசிமா. சர்வ சாதாரணமாக பாருங்கள், 5 கிலோ அரிசிமா. இப்போ அரிசி வந்து சரியான தட்டுப்பாடு, அரிசி வந்து விலையாகி கொண்டிருக்குது என்ன. அரிசி வந்து விலையாகி கொண்டிருக்குன்னு சொன்னால் அதுக்கு கண்டைக்கு வேறு சொன்னாங்க, அரிசியில் தான் வந்து அந்த அட்கோலுக்கெல்லாம் அந்த அரிசியை வந்து எடுக்கிறாங்களாமன்ற மாதிரி, அதனடியால் தான் அரிசி தட்டுப்பாடு ஆமன்ற மாதிரி அப்படின்னு சொன்னாங்க.
அரிசி 270 ரூபா.
தெரியல, உண்மையாக பொய்யோ தெரியா, அறிஞ்சா சொல்லுங்க.
ஒரு கிலோ அரிசிமா, இந்த பேக்கு அரிசிமா பேக்கு 5 கிலோ பேக்கு என்ன விலை போட்டவர்? 1430 ரூபான்னு சொன்னால் 185 ரூபா விழுகுது, 86 ரூபா விழுகுது ஒரு கிலோ அரிசிமா.
ஒரு கிலோ. ஓகே பாருங்கள், ஒரு கிலோ அரிசிமா 186 ரூபா. சம்பளம் வந்து 3000 2500 ரூபா. மேசனுக்கு 3000, கூலிக்கு 2500 ரூபா.
இது நூடுல்ஸ், இது காலைமை மார்னிங் ஸ்கூலுகளுக்கு செய்து கொடுக்குறதுக்காக நூடுல்ஸ் பேக் கொண்டு வாங்கினது.
எவ்வளோ? 30 ரூபா. 360 ரூபா.
360 ரூபா.
390 ரூபாயிலேருந்து 30 ரூபா கழிச்சு 360 ரூபா. இப்போ காலமாக சார் எத்தனை பிள்ளைகளுக்கு காணும் ஒரு நேர சாப்பாட்டுக்கு?
இதில் நான் 3 இது எடுப்பேன், இல்லை 5 வரும், இல்லை 3 எடுத்தேன்னா எங்களுக்கு எல்லாருக்கும் தான்.
ம்
ஏன்னா நூடுல்ஸ் சாப்பிட்றது குறைவு எல்லாரும்.
காணும். ஓகே, 360 ரூபாயில் சமாளிக்கக்கூடிய மாதிரி இருக்கும் காலமையில். ஓகே, இது வந்து முக்கியமான பொருட்கள் என்ன? இப்போ சட்டி வானில் கழுவ வேணும் என்று சொன்னால் வின்சோப். இந்த வின்சோப் என்ன விலை?
260 ரூபா.
260 ரூபா. 260 ரூபா, 260 ரூபா. ஓகே, சோப்
சோப்பு நாங்கள் உள்கடையில் வாங்குறதுக்கு 160 ரூபா போடுவேன், 170 ரூபா 160 ரூபா தருவினா. ஆனால் நாங்கள் இப்போ ஒரே சடக்கு கடையில் எடுத்தபடியே 150 ரூபா போட்டுவியோம்.
150 ரூபா. ஓகே, இதில் விலையை அடிச்சிருக்குது. ஓகே, சோப் வந்து அந்த ஷாம்பு
இந்த சம்போ பின்னுக்கு அடிச்சிருப்பாங்க விலை 450 ரூபா, 480 ரூபா.
480 ரூபா. அங்கே எப்படித்தான் செம்போ வச்சாலும் என்னதை வச்சாலும் தலைமுடி கொட்டு போடுறதான் செம்பர்.
அது செவ்வரத்தம்பு செம்பு வாங்கினா.
ஓகே, படம் மட்டும் செம்பருத்தம் பூவா, உள்ளுக்க செம்புவா.
அடுத்த நுழம்பு திரி
நுழம்பு திரி உண்மையிலேயே இப்போ தற்போதைய கால இந்த இப்போ இருக்கிற நிலைமையில நுழம்பு திரி இல்லாமல் வீட்டில் படுக்கவே இயலாது. நுழம்பு திரியும் வந்து ஃபேனும் இல்லாமல் படுக்க இயலாது.
ஒரு பெட்டி 160 ரூபா.
வெயில் வைக்க கூட ஒரு பட்டி 160 ரூபாண்டா இந்த நுழம்பு திரிக்கு எத்தனை பீஸ் வரும்
இதுக்குள்ள 5 பீஸ் 10 பீஸ் வரும்.
பார்த்தீங்களா? ஒரு நாள் கொளுத்துறே சரியா சொல்கிறா, ஒரு நாளும் கொளுத்தியாக வேணும். 5 10 நாள் மட்டும், 10 நாள் மட்டும் சமாளிக்கலாம்.
10 சுருள் வரும், 5 சுருள் வரும், 10 பீஸ் எடுக்கலாம் சமாளிக்கலாம்.
160 ரூபா ஒரு நாளைக்கு.
அதில் 2 பெட்டி வாங்கினா என்னென்னு சொன்னால் 10 நாள்னா 20 நாளைக்கு தான் சமாளிக்கலாம். இது
ஓகே, நுழம்புக்கு மட்டும் ஒரு 20 நாளில் 320 ரூபா போகுது.
360 ரூபா.
ஓகே, நூடுல்ஸ் என்ன பார்த்தது தானே. மற்றது
அடுத்தது
ஓகே, இது லெமன் பெப்பர். இப்போ வந்து பொதுவாக இப்போ சில நேரங்களில் காம்சியா எல்லாம் வந்து சில நேரங்களில் லேட் ஆகினா சாப்பிடாம போவோம். அப்போ ஒரு பிஸ்கெட்டையும் ஒரு டீயாவது குடிச்சிட்டு போடி போடின்னு சொன்னாலும் சில வழியில் போக மாட்டேன், சும்மா மனாண்டு ஓடிடுவேன்.
ஆனால் காலைமெல்லாம் சாப்பிடாதான் போவோம் கொண்டு.
சில டைமில் ரொம்ப லேட் ஆகினா அப்போ அதுக்காக வாங்கி கொண்டு வந்தது. ஓகே, இது என்ன விலை?
இது 250 ரூபா லெமன் பப்பர்.
250 ரூபா. ஆனால் இப்போ இது கூடித்தான் போக்குது. ம்
இது வளமேலியாக தான் விலை போகுது. இது உள்ளி அரை கிலோ 300 ரூபா.
ம் உள்ளி அரை கிலோ 300 ரூபா. முதல்ல என்ன விலை?
அது நான் தெரியல.
ஓகே,
அடுத்தது சீனி. சீனி 240 ரூபா ஒரு கிலோ சீனி.
ஒரு கிலோ சீனி 240 ரூபான்னு சொல்லிங்க. ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ உங்களுக்கு முடியும்?
2 கிலோ சீனி வாங்கினேன்னு சொன்னால் ஒரு மாதம் இருக்கும் எனக்கு.
ஒரு கிலோ சீனி வாங்கினா எத்தனை நாளைக்கு முடியும்? 15 நாளைக்கு இருக்குமே.
10 நாளைக்கு மேலே இருக்கும்.
அது என்ன 2 கிலோ சீனி வாங்கினா ஒரு மாதம் இருக்கும்?
அது கொஞ்சம் பொலிவாக இருக்கும். ஆனால் நாங்கள் 2 பேரும் தான் தேத்தண்ணி குடிக்கிறது கூட. மற்ற 2 பிள்ளைகளும் குடிக்கும்.
ஒரு கிலோ இரும்பு ஒரு கிலோ பஞ்சோ கூட?
இது இரும்பு தான் கூட.
ஆ, ஒரு கிலோ பஞ்சு தான் கூட.
அப்படியே
ம் சரி, இதை ஏன் கேட்கணுன்றதை சிந்திச்சு பார்த்தீங்கன்னா விளங்கும். ஓகே ஓகே, அங்கே என்ன விலை?
அங்கே
இது ஒரு முக்கியமான பொருள்.
1050 ரூபா. அங்கே
1050 ரூபா. ம்
மஞ்சத்தூள் 265 ரூபா. 50 கிராம் மஞ்சள், 50 கிராம் மஞ்சள். முந்தி இந்த மஞ்சத்தூள் 50 ரூபாய்க்கு தான் வாங்கினாங்க. இப்போ 265 ரூபா.
ஒரு அங்கர் சாமி உங்களோட வீட்டில் உங்களோட ஒரு நாளைக்கு எத்தனை நாளைக்கு பாவிப்பீங்க? ரெண்டு சொல்லி அவைய கேட்கணும்.
ஒரு 10 நாளைக்குள்ளே வச்சிருப்பேன் நான். ஏனென்று சொன்னால் எங்களை வீட்டில் காம்சிக்கா டீ குடிக்கிறதே இல்லை. மோனிக்கா காலமேல ஒரு கொஞ்சம் குடிப்பேன். நானும் இவரும் தான் மோனிக்கில் குடிக்கிறது. அப்போ 10 நாளைக்குள்ளே வச்சிருப்போம்.
நானும் குறைவு.
இவர் ஒரு காக்காக்கு
ம்
கூடுதலாக பசிச்சால் நான் டீயை தான் குடிப்பேன் சாப்பாடை விட. உப்பு பேக்கெட் 100 ரூபா.
ஓகே, அது மேலே இந்த சாமான்கள்.
அதே மாதிரி கட்டி உப்பு 100 ரூபா தான்.
இது முக்கியமான சாமான். நீளம் ஸ்கூலுக்கு நீளம் வந்து முக்கியம் தேவை. என்ன விலை?
என்ன விலை அடிச்சிருக்கு பாருங்க. மேலே போட்டேன் என்ன விலை?
2500 ரூபா. சுண்டு
விசாரி 265 ரூபா.
அப்போ தெரியுது தானே?
எங்கே
ஆ, 255 ரூபா. ஓகே, இது வந்து இனி காலத்தில் முக்கியமாக தேவை.
ஜூஸ் போத்தல் 200 ரூபா.
தண்ணி விடாத சுற்றியான விடாயா இருக்கும்.
இவருக்கு கடைக்கு கடை டைம் போய்க்கல நான் ஜூஸை கரைச்சி கொண்டு அதில் கொடுக்கலன்றக்கா ஜூஸ் போத்தல் எடுத்தேன் நான். அப்போ ஒரு ஜூஸ் போத்தலும் வாங்கினது.
என்ன சரியான வெயில் வைக்க இங்கே கூட அப்படி இருக்க
நெல்லி கிளாஸ் போத்தலை காணையில் இதுக்குள்ள சீயாக்க வாங்கினது.
களவு போயிட்டாக்கு மற்ற
இந்த வெயில் டைமில் ஷாம்போ இப்போ நாங்கள் அவசரத்துக்கு ஷாம்போ வைக்கலாம். ஆனால் சீயாக்க வைக்கிறது நல்லது. மீன் 480 ரூபா.
கிண்மீன். ஓகே, இது வந்து சற்று தவிர சில டைமில் மீன் இல்லாத நேரத்தில் எடுத்து பாவிப்போம், இல்லையடா அப்படியே இருக்கும். என்ன அடுத்தது?
இது பெருஞ்சீரகம் 100 ரூபா.
இது பெருஞ்சீரகம் 100 ரூபா. 100 கிராம், 100 கிராம் 100 ரூபா.
100 கிராம் 100 ரூபா.
ஒரு கிராம் ரூபா.
இது 100 ரூபா. 100 கிராம் கடுகு.
இது 100 கிராம் கடுகு. ஓகே,
ரவை என்ன விலை?
உப்புமா என்ன விலை?
ரவை என்ன விலைன்னு தெரியலையே.
ரவை அப்புறம் சொல்லுவோம்.
ம் ரவைன்ற விலை தெரியலையா?
இல்லை தெரியலையாண்டு இல்லை
பில் எங்கே போட்டு கிடக்குன்னு தெரியலன்னு தேடுறா பாப்போமா. சரி, அடுத்த பாப்போம்.
அடுத்தது இது
நெய் போத்தல். அதாச்சும் நாங்கள் வீடியோ செய்கிறதா இருந்தால் சில நேரங்களில் எல்லாத்தையும் குறித்து தான் பிள்ளை வாங்கி கொண்டு வந்துருக்கா பார்த்தீங்களா, சில வேலையில் தேவைப்படும்ன்றதுக்காக. ஓகே, அடுத்தது.
நெய் போத்த 450 ரூபா.
ம்
புளி முக்கியமாக இந்த புளி தான் இந்த சம விலை. இப்போ புளியே கரைக்கு சில பேர் போடுறது இல்லை. என்ன கேரண்டா தேசி புளியை போட்டீங்கன்னா.
புளி விலையும் கூடினோன்னா பரவாயில்லை, ஆனால் புளி புளிக்குதும் இல்லையே இப்போ சில நேரங்களில் விலை கூடினோடனே.
ஆனால் இந்த புளி நல்ல புளியாக தான் இருக்குது, வெள்ளையாக கிடக்குது. 500 ரூபா கால் கிலோ புளி.
ஆ
உள்கடையில் 700 ரூபா விற்கணும். ஆனால் அதுவும் கருப்பு புளியாக இருக்குது.
இன்றைக்கும் கூழ் காய்ச்சினால வசந்த் சொல்லிச்சுது, புளி எவ்வளோ கரைச்சி ஊற்றி ஊற்றன்னு ஊற்றினாங்களாம். புளின்ற விலைக்குலையும் புளிக்குதே இல்லையா,
புளிக்காதாமண்டா. ஆனால் இதுவும் புளிக்குதோ இல்லையா பாப்பம் இருக்க வாயில் வச்சு பார்த்தா தெரிஞ்சிட்டு.
பூசுது பல்லெல்லாம்.
இது நல்ல உடன் புளியாக கிடக்குது, நல்ல புளி.
அதுவும் அப்படி உடன் புளி, காஞ்ச புளி.
அடுத்த பருப்பு.
பருப்பு முக்கியமான ஒரு சாமான் உண்டு. பருப்பும் சோறும் சாப்பிட்டாலும் ஓகே, பருப்பும் பானும் சாப்பிட்டாலும் ஓகேன்ற மாதிரி. இது 2 கிலோ பருப்பு இருக்குது.
பருப்பு ஒரு கிலோ 400 ரூபா மஞ்சள் பருப்பு.
2 கிலோ பருப்பு இருக்குது, 800 ரூபா.
இது கோதுமை அம்மா,
கூப்பன்மா.
அது 170 ரூபா. அது கொஞ்சம் விலை குறைவு தான் அம்மா. அடுத்த சிட்டி கேசன் ஜூஸுக்கு வாங்கினேன்.
அடுத்தது
அடுத்த குத்தரிசி.
ஓகே, இது என்ன என்ன எந்த ஐட்டம்? குத்தரிசி என்ன விலை? முக்கியமான பொருள்
குத்தரிசி 270 ரூபா கிலோ, ஒரு கிலோ. ஓ ஆனால் நாங்கள் லூஸாக கடையில் வாங்கிக்கல என்ன விலை கண்டு வாங்கினது 290.
270 ரூபா. மற்றது ஓ 290 ரூபா.
அப்படி தான் வாங்கினது. 110 20 ரூபா உள்கடையில் விலை கூடத்தான்.
இது பொன்னி, பால் பொன்னி.
இது இது பால் பொன்னி அரிசி. இது இந்த விலை பால் பொன்னி இந்த விலை 280 ரூபா கிலோ.
இப்போ எவ்வளோத்துக்கு எவ்வளோ முடிஞ்சுது?
அதெல்லாம் விலையெல்லாம் சொல்லக்கூடாது.
இப்போ கேட்குறேன் எவ்வளோ
18,220 ரூபா முடிச்சு.
இவ்வளோ எத்தனை நாளைக்கு இப்போ காணும்?
நான் ஒரு மாதம் வச்சிருப்பேன், ஒரு மாதம் வச்சிருப்பேன், வைத்திருப்பேன் சாமானை.
பானா ஒரு மாதம். உண்மையாக இது ஒரு மாதம் வச்சுக்கிறேன்றது வந்து பொய்.
பாப்பம்மா.
நான் தானே காசு தாரேன், நான் தானே வாங்கி தாரேன்.
ஏ நான் வச்சிருப்பேன் தானே, நான் அதுக்குரிய சாமான் தானே வாங்கினேன்.
ஆ அப்போ என்னடா அடிக்கடி காசுல கட்டு நிற்கிறீங்க?
இவ்வளோ இல்லை, இப்போ தானே சாமான் வாங்காட்டி கேட்குறது தானே காசு.
ஆ என்னென்னு சொல்கிறது? சாமான் வாங்கி வேணும், பிறகு வந்து முடிஞ்சுதுன்னு சொல்லி வேணும். பிறகு நான் போய் வேணா அப்போ 2 கிலோ 1 கிலோண்டு.
அது ஒரு நெல்லிக்கிராஸ் போத்தலும் வாங்கி நான் அதை எடுத்துட்டு நான் டக்குனு ஜூஸ் கிடைக்கிறதுக்கு.
ஓகே, அப்போ பாருங்க, இதில் வந்து இவ்வளோ பொருட்கள் வந்து இருக்குது. இவ்வளோ பொருட்கள் வந்து உண்மைக்கே நான் வாங்கினது வந்து எல்லாமே முக்கியமானது. இதுலேயும் ஒரு சில வந்து பார்த்துருப்பீங்களே, அங்கெல்லாம் வந்து ஒரு இப்போ உண்மையிலேயே வந்து சில நேரங்களில் சில பேர் சருமியெல்லாம் சில நேரங்களில் சாப்பிடாது. காலை மேலே சாப்பிடலைன்னு சொன்னால் உடனேயுமே ஒரு டீயை தான், என்ன
ஓ கூடுதலாக நான் டீ போட்டு குடிச்சா எனக்கு ஒரு வேலை செய்து கொண்டு வீட்டு வேலை செய்த புக்கு என்ன சாப்பாடு பசிக்காது.
டீ போட்டு
ஆனால் டீயை போட்டு குடித்தா கொஞ்சம் எனக்கு ஒரு தெம்பாக இருக்கும். அதுக்காக தானே இங்கே வாங்கினேன். அப்போ ஒரு மாதத்துக்கு ஒருக்கா சாமான் எடுக்கல வாங்கிற ஒரே அடுத்து விட்ட வேண்டாம் சோமன்றபடியாக ரெண்டு வாங்கினேன்.
ஏண்டால் அப்புறம் சிக்கலாம், அப்புறம் வாங்கிடலாம்.
புறவு இடையில கேட்டா சொல்லுவார் வாங்கிறோம் இப்போ காசு இல்லையன்று அடுக்கை எடுத்துட்டு.
ஓகே, அப்போ அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இனிமேல் இவ்வளோ சாமானும் வந்து இவ்வளோ ஒரு விலையாக இருக்குது. இப்போ விலையென்று சொல்லிக்க இவ்வளோ பொருட்களும் வந்து இந்த விலையென்று சொல்லிக்க இனி பிள்ளைகளுடைய படிப்பு செலவுகள் அப்புறம் அங்கால போகிறது இப்போ எங்களுக்கு இல்லை. இப்போ நான் எங்களுக்காக நான் கதைக்கல.
ஐயோ இந்த வருஷம் பிறந்தவங்களுக்கு படிப்பு செலவுக்கு எவ்வளோ செலவழிச்சிருந்தாங்க. ஏன்னா கோப்பியிலேருந்து டியூஷன் காசுலேருந்து புற புது புது புக்குகள் வாங்க சொல்லி எல்லாம் வாங்க கணக்கு செலவு.
ஓ
ஒவ்வொருக்கா நான் கேட்க பேச்சு தப்பில்லை. என்ன செய்ய வருஷம் பிறந்துட்டாலும் ஸ்கூல் அடுத்த வகுப்பு பேட்சுக்கு போச்சுன்னா செலவுகள் கூடுதலாக. இதே நாலஞ்சு புள்ளிகள் அவ்வளோ செலவாக இருக்குமன்றதை நான் யோசிக்கல.
உண்மை.
சரியான கவலை தான். ஏன்னு சொன்னால் அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஆனால் இப்போ அந்த ஒரு அரசாங்கம் ஒரு திட்டம் ஒன்று கொண்டு வந்துருக்குறாங்க தெரியுமா?
என்ன திட்டம்?
என்னென்னு சொன்னால் நம்ம நலம்புரி கிடைக்கிற ஆட்களுக்கு ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் வருஷத்துக்கு ஒரு 6000 ரூபா காசு கொடுக்குறாங்க.
ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா?
ஓ வருஷத்துக்கு அந்த பூ கொப்பி அதுகள் வாங்க சொல்லி பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு ஒரு பிள்ளைக்கு 6000 ரூபா கொடுக்கல.
ஆ நல்லது.
இப்போ நாலஞ்சு பிள்ளைகளுக்கு வரும் தானே அவங்களுக்கு தொகை. அப்போ அவங்களுக்கு ஓகே இருக்கும்.
இப்போ நாங்கள் ஒரு வீடியோ பார்க்குறோம்ன்றல சிந்திச்சு பார்க்கணும்.
அது
இப்போ எங்களை ரெண்டு இல்லை, மற்றவங்களை எங்களோட கஷ்டப்படணும். நிறைய பேர் கஷ்டப்பட்டவங்க இருக்காங்க. இந்த கடைக்கெல்லாம் வருவாங்க, சொல்லுவாங்க, ஐயோ அண்ணன் உண்மையிலேயே மிச்சம் பிடிச்சி இந்த இன்ஜினை செலவழிக்கிற கூடிய ஒன்றும் வாங்கலாம் கிடக்குது. காரணம் என்னென்னு சொன்னால் ஓடி ஓடி உழைச்சி இந்த சாப்பாடும் இந்த வயிற்றுக்கும் ஒரு பிள்ளைகள செலவு. முந்தி வந்து இப்போ எத்தனை பிள்ளைகள்னு கேட்டால் 3 பிள்ளை தான். அப்போ 4-5 பிள்ளைகளை பெற்றிருந்தால் நிலைமையில யோசிச்சு பாருங்க எப்படி இருக்குமென்னு சொல்லி. நான் என்ன சொன்னால் அவ்வளோ தூரம் அப்படி செலவு வந்து இப்போ சுற்றியான ஒரு சிக்க இதாக போய் கொண்டிருக்குது, என்ன வறுமைமாக போய் கொண்டிருக்குது.
சரியான இதாக போய் கொண்டிருக்கு. என்னென்னு சொன்னால் வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி செலவு இல்லை. செலவு தான் கூடவா இருக்குது, வருமானம் குறைவாக இருக்கிறதால ஆட்கள் தான் இருக்கு.
அந்த வகையில் எடுக்கிற சம்பளங்கள் வந்து காணாது. உண்மைக்குமே மேசன் வேலை செய்கிற ஆட்களுக்கு வந்து 3000 ரூபா. இதை வந்து நான் மேசன் வேலை செய்கிற ஆட்களுக்கு வந்து குடும்பங்கள் பார்க்கும் பொழுது 3000 ரூபா மேசனுக்கு, 2500 ரூபா கூலி, 3000 2800 ரூபா அப்படிலாம் போகுது சாப்பாடு எல்லாம். அந்த 3000 ரூபா கொண்டு வந்து ஒரு பிள்ளை வந்து நிற்கும், அப்பா டியூஷன் காசு வேணும். ஒரு பிள்ளை வந்து
அதுவும் டியூஷன் ஃபீஸ் காசு 1000 ரூபாய்க்கு மேலே ஒரு பிள்ளைக்கு ஃபீஸ் காசு.
ஓ அப்போ அது மாதத்தில் ஒருக்கா தான் வந்தாலும் நான் அதை சொல்கிறேன், அது வந்து மாதத்தில் ஒருக்கா வரும். ஆனால் அதில் தான் அரிசி 1 கிலோ அரிசி இப்போ வந்து பார்த்துருப்பீங்க, 1 கிலோ அரிசி வந்து 280 ரூபா, ஒரு தேங்காய் 200 ரூபா, அப்போ 480 ரூபா. கால் கிலோ புளி எவ்வளவு? 500 ரூபா.
500.
கால் கிலோ புளி 500 ரூபாண்டாலும் சரி, 100 கிராம் புளியைத்தான் வாங்குங்க. ஏன்னா இது 500 240 ரூபா.
அது 240 ரூபா 240 ரூபா.
அதுக்கே வந்து இப்போ எவ்வளோ வந்துட்டுது?
அதுக்கு 750 ரூபா 800 கிட்ட வந்து மீன் அப்புறம் மரக்கறி மேற்சம்ம
750 ரூபா கிட்ட. அங்கால வந்து அங்கால உப்பு புளி தூள் சரி அதுதான் வாங்கினாலும் ஒரு கிழமைக்கு இருக்குமென்று சொல்லலாம். ஒரு பேக்கெட்டை வாங்கினோம், ஒரு பேக்கெட்டு தூள் என்ன இல்லை, 50 கிராம் தூள் அது வேணும் என்ன கறிக்கு
50 கிராம் 100 ரூபா வரும்.
100 ரூபா. அப்புறம் அங்கால சில்லறை சாமான் ஓரளவு இருக்குமென்னு சொல்லலாம். இனி அங்கால மீன் வாங்குறேன்னு சொன்னால் அரை கிலோ மீன் வாங்குறதுனாலும் ஒரு 700 ரூபான்னாலும் வேணும், குறைஞ்சது 700 ரூபா 800 ரூபா வேணும் உண்மைக்குமே.
700.
அப்போ அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால்
நாளாந்தம் எப்படியும் ஒரு 2000 ரூபாண்டாலும் வேணும்.
ஒரு பிள்ளைக்கு வந்து ஒரு வருத்தம் வந்துட்டுன்னு சொன்னால் இதிலேருந்து ஒரு சர்வசாதாரணமான மனுஷன் என்னென்ன மிச்சம் பிடிக்கிறது, என்னென்ன இந்த பூமியிலேருந்து வாழ்கிறாங்கன்றதை நாங்கள் வந்து உண்மையாக யோசிக்க வேணும். என்ன இதில் மிச்சம் பிடிச்சி அடுத்த கட்டத்தை செய்யலாம் என்றது வந்து ஒரு ஒரு கடினமான ஒரு வேலை.
நீங்கள் நினைப்பீங்களே என்றால் இவ்வளோ சாமான் வாங்கிறீங்கன்ட்டு எங்களோட செலவை குறைக்கிறதுக்காகத்தான் நான் இந்த மாதமாக சாமான் எடுத்து என்னென்னு சொன்னால் நாளாந்தம் எங்களுக்கு 2000 ரூபாய்க்கு சில நேரம் மேலாம முடியுது. நாளாந்தம் இப்போ ஒரு கிலோ அரிசி வாங்கினா 2 நாளைக்கு தான் இருக்கும். இப்போ ஒரு கிலோ வாங்கினால் அப்போ அடுத்த நாள் அரிசி இல்லை.
மற்றது
அப்போ எனக்கும் உடனே அடுத்த தினம் கடைக்கு ஒவ்வொரு சாமானுக்கும் போகணும். மற்ற செலவும் கூட. இவர் தர்ற காசுக்குள்ள இருக்கிற மாதிரி நான் செய்கிறது கஷ்டமாக இருக்கும். என்னென்னு சொன்னால் இப்போ மதியம் ஒரு சமையலாக இருக்கும், அப்புறம் இங்கே இரவுக்கு புரிம்பார் சமையலாக இருக்கும். ஏன்னா அது எங்களுக்கு டபுள் சமையல்.
ஓ
என்னென்னு சொன்னால் இவருக்கு இரவில் சோறோ இல்லாட்டி திருப்பி ஒரு கறி ஒன்று வைக்கணும். அப்போ எங்களுக்கு டபுள் செலவாக இருக்கும். செலவாக இருக்கைக்குள்ள எங்களுக்கு கூட வரும்.
இல்லை என்னண்டா அது பழகிட்டது. நான் வந்து மாற்றி கொள்ளுவேன், என்ன ஓரளவாக மாற்றி கொள்ளுவேன். இந்த வகையில் என்ன இப்போ இந்த சாப்பாடு சாமானை வந்து இந்த எல்லாம் இப்படி வெளியேன்னு சொல்லிக்க உண்மையாக வாழ்கிறதோ இல்லை நினைக்கும் பொழுது தான் உண்மைக்குமே சரியான கஷ்டமாக இருக்கிறது பார்க்க.
நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் என்னென்னு சொன்னால் பழைய மாதிரி எங்களுக்கு இந்த பொருட்கள் சாப்பாட்டுக்கு உரிய பொருட்கள் விலைகள் சரியான குறைந்ததுன்னு சொன்னால் எல்லா மக்கள்கிட்டையும் இன்றைக்கு
இது எங்களோட எதிர்பார்ப்புண்டு இல்லை, மக்களுடைய எதிர்பார்ப்பு ஃபுல்லாகவே வந்து உழைக்கிற காசு ஃபுல்லாக போய்கொண்டிருக்குன்னு சொன்னால் அதில் சாப்பாடு ஒரு பிள்ளைக்கு வருத்தம் வந்தாலும் பக்கத்து வீட்டில் தான் போய் ஒரு 2000 ரூபானாலும் தாங்கொண்டு வாங்கி கொண்டு போக வேண்டிய நிலைமையில தான் இருக்குது.
நிலைமை.
ஏன்னு சொன்னால் கொண்டு வர காசு எல்லாமே வந்து சாப்பாடும் இது. நான் கதைக்கிறதுல வந்து பிள்ளையாக இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்களே வந்து யோசித்து பார்க்கலாம், ஏன் அப்படி சாப்பிடுவானோ 3000 ரூபாய் ஒன்றுமே இல்லையோ என்ற மாதிரி. எங்களை பற்றி நான் கதைக்கல, எங்களுக்கு பிரச்சனை இல்லை, உண்மையாக எங்களுக்கு பிரச்சனை இல்லை. நான் ஏதோ கடையில் வேலை செய்கிறேன், அப்படி வர காசை நீட்டாக ஓரளவு வாழக்கூடிய மாதிரி இருக்குது. அதுக்குள்ளேயே வந்து சுருக்கமாக மிச்சம் பிடிச்சி வாழ கற்றுக்கொள்ள வேணும் இந்த வகையிலையுமே. என்ன எப்படின்னு இப்போ ஒரு 5000 ரூபா காசு இருக்குண்ணா, இப்போ சருமையாக கூடி நான் சொல்லுவேன், இப்போ இதே அளவு நான் போயிருந்தேன்டா நான் இதில் இருக்க ஒரு 5-6 சாமானை கண்டிப்பாக நம்மளுக்கு நிப்பாட்டியிருப்பேன். அதாச்சும் வந்து நெய் தூக்கி அழிச்சிருப்பேன், டிலீட். அடுத்தது வந்து இப்போ 2 ஐங்கர் வாங்குறேன்டா ஒரு ஐங்கர் டெலிட். மற்றது வந்து இது நான் சீனி தண்ணியை குடித்தாலும் பரவாயில்லை, இது டெலிட். அப்படி நிறைய விஷயங்களை வந்து நான் அழிச்சிருப்பேன்.
இவர் வாங்கினது என்ன சொல்லுங்க, சீனியும் மாவும் சோயா மீட்டும் பருப்போடையும் வந்துருக்க.
அரிசி, மற்றது வந்து சன்லைட் பவுடர்கள், சோப்புகள்.
ஓ அந்த மாதிரி. ஆனால் இந்த பொருட்களும் நாளாந்தம் எங்களுக்கு தேவை. அப்போ இவர் வாங்காமல் இருக்க பிறகு நான் இந்த பொருட்களுக்கு காசு கேட்க இப்போ தானே சாமான் எல்லாம் வாங்கியிருந்தேன் எங்கே ஏண்டா.
இல்லை, நான் வந்து முக்கியமானதை தான் வந்து பார்த்து வாங்குறது.
அப்புறம்
உள்ளிகள், தூள்கள், பருப்புகள் அதெல்லாம் தேவை. அதில் வந்து கூட வாங்குவேன். இப்போ இது 2 கிலோ 1.5 கிலோ வாங்கும் பொழுது நான் வந்து 3 கிலோ 4 கிலோ வாங்குவேன். சும்மா சாதாரண மிளகறிக்கு போனால் கூடி நான் வெங்காயங்களுக்கு போனால் சரி ஒரு நாளைக்கு வெங்காயம் தேவைன்னு சொன்னால் 2 கிலோ வெங்காயத்தை வாங்கி கொண்டு வருவேன். சின்ன வெங்காயம் வந்து 350 ரூபாண்டா, பெரிய வெங்காயம் 300. இப்போ என்ன விலை?
சின்ன வெங்காயம் 400 ரூபா கிலோ.
400 ரூபா. 350 ரூபா, 350 ரூபா, 700 ரூபா. சரி, 2 கிலோ 2 1 கிலோ 1 கிலோ வாங்கி வந்து போட்டு விடுவோம். அண்ட் அப்படி தான் உண்மையாக வந்து வாங்கி கொண்டு வர்றது. அப்போ அதிலேயும் வந்து ரெண்டு ரெண்டு வெங்காயம். இப்போ சாமான் இருக்கும் பொழுது அது பொலிவாக தான் இருக்கும். அப்போ ரெண்டு ரெண்டு எடுத்து போட்டு சமைச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் வந்து இதுக்காகத்தான் இதை வந்து இப்போ நிறைய பேர் வந்து வாழ்கிறாங்க இந்த பூமியில். அப்படி வாழும் பொழுது இப்படியான வகையில் தான் எல்லாருமே வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்கன்னு அதுதான் உண்மைக்குமே நாங்கள் நினைக்கிறது. எப்போ ஒரு விடிவு காலம் பிறக்கும், அதாச்சும் வந்து ஆட்சி மாறின கையோடைய எல்லாருமே நினைக்கிறது இந்த ஐயோ எங்களுக்கு வந்து எல்லாமே வந்து ஒரு நல்லபடியாக நடக்கும். உண்மைக்குமே எல்லாமே ஓகே, எல்லாமே நல்லபடியாக தான் நடக்குது. நாங்கள்
ஆனால் டக்குண்டு பொருளாதாரத்தை நார்மலாக கொண்டு வர்றதுன்றது கஷ்டம்தான் ஸ்ரீலங்கா பொறுத்தவரை. படிப்படி படியாகத்தான் நம்மகிட்டையும் கொண்டு வர முடியும்னு சொல்லி அரசாங்கம் சொல்லியிருக்க. நாங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிறோம். என்ன
சாப்பாடு பொருட்கள் எங்கேண்டா நிறைய ஏழை மக்கள் வந்து வாழ்கிறாங்க, இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அவங்களுக்கு முக்கியமானது இந்த சாப்பாட்டு சாமான் வந்து குறைச்சாதான் விலையில் வந்து பழைய நிலைமைக்கு வந்துச்சுன்னு சொன்னால் இந்த சம்பளம் வடிவ திருப்தியாக போதும். சர்வ சாதாரண எல்லா மனுஷர்களும் ஸ்ரீலங்காவில் நல்ல வசதியாக இருப்பாங்க. இந்த சாமான்ட விலை குறைஞ்சு என்று சொன்னால் ஒரு 1000 ரூபாக்குள்ள குடும்ப செலவு போகக்கூடிய மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த
முதல் 1000 ரூபா தந்தா எங்களுக்கு அதில் மிச்சமாக இருக்கும் காசு தெரியுமா?
இப்பத்திய சம்பளம் வந்து உண்மைக்குமே காணாது. அந்த சம்பளம் வந்து காணாமல் அந்த சம்பளத்தை கூட்டினா ஒரு தரம் வீடு கட்ட இயலாது, எந்த விதமான வேலையும் செய்ய இயலாது. அதுவும் ஒரு பிரச்சனை இருக்கு. அங்கேருந்து ஒரு வேலையை செய்யறேன்னு சொன்னாலும் சம்பளம் ஐயோ இவ்வளோ சம்பளம் ரெண்டு விட்டு 2 நாள் வேலை செஞ்சு போட்டு அங்கால சேர்ந்து வேலை இல்லாமல் இருக்க வேணும்.
ரெண்டா வீடே கட்டாம விட்டுலாம்.
இப்போ எல்லா வகையாலையுமே வந்து இறுகி போய் தான் இருக்குது. ஓகேண்ணே, அப்போ இதை வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ வாழ்க்கையில் வந்து இப்படி தான் போய்கொண்டிருக்குது எங்கள் எல்லாட்ட வாழ்க்கையும். ஸ்ரீலங்கா பொறுத்தவரையில் நார்மலாகவே இப்போ எல்லோரும் சாப்பிட்றாங்கல்லான்னு, சாப்பிடாம காத்தடிக்கிறார்கள் ஒரு தரம் இல்லை தானே.
அதுதானே
அப்போ எல்லாட்ட வாழ்க்கையும் வந்து இப்படி தான் உண்மைக்குமே வந்து போய்கொண்டிருக்குது. அந்த வகையில் நான் வந்து நினைத்து கொள்வது, எங்களை மாதிரி தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைகள் வந்து இருக்கிறாங்க. அப்படி நிறைய பிள்ளைகள் எல்லாம் வந்து உண்மையிலே இருக்கிறாங்களே. நான் அப்படி மற்றது வந்து சில நேர இடங்களில் தகப்பனை விட்ட பிள்ளைகள் என்னென்னு தான் வாழ்கிறாங்க. ஏன்னா அது படிக்கணும்ன்றது மாதிரி எல்லாமே வந்து இருக்குது. அந்த வகையில் என்னென்னு வாழ்கிறாங்கன்றது ஒவ்வொன்றையுமே நினைச்சு கொள்வது ஏதோ கடவுள் அப்படி நல்ல மனசோடு நாங்கள் நினைக்கிறோடைய ஒரு குறைவும் இல்லாமல் நிறைவாக ஆண்டவர் வச்சிருக்கிறார். அந்த வகையில் சந்தோஷம்.
என்ன ஓகே, அப்போ நாங்களும் வந்து இப்போ இந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்கிறோம். இந்த வீடியோட கருத்துக்களை இப்போ எப்படின்னு சொல்லி மறக்காமல் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோவோட சந்திப்போம். பாய்.
பாய்.